அரிமா சங்கம் கோவை மாவட்டம் முன்னூற்று இருபத்தி நான்கு பி ஃபைவ் சார்பில் குழந்தை புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை ஜி கே டி நகர் பகுதியில் உள்ள லயன்ஸ் கிளப் அலுவலகத்தில் இன்று காலை பதினோரு மணியளவில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு குழந்தை புற்றுநோய் மாவட்ட தலைவர் பிரபாகரன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆளுநர் லயன்ஸ் தர்மராஜ் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு பேச்சாளராக குழந்தை புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்து மசானிக் மருத்துவமனையின் குழந்தை புற்றுநோய் மருத்துவர் சசிரஞ்சனி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து குழந்தை புற்றுநோய் குறித்த கேள்விகளுக்கு அவர் விளக்கம் அளித்தார். நிகழ்ச்சிக்கு முதல்நிலை மாவட்ட ஆளுநர் குப்புசாமி மற்றும் இரண்டாம் நிலை மாவட்ட ஆளுநர் ஜான் பீட்டர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாவட்ட ஆளுநரின் திட்டத் தலைவர் டி ஸ்ரீனிவாசன், மாவட்ட ஜிஎஸ்டி தலைவர் அரிமா ராஜன், அரிமா சண்முகம், அரிமா சரவணராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் அரிமா சங்கர் செல்வராஜ் நன்றி உரையாற்றினார்.
வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் மாதத்தில் Lions Club International District three twenty four B ஃபைவோட குழந்தைகளுக்கு புற்று புற்றுநோய் பற்றி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராமில் வந்து பீடியாட்ரிக் சைல்ட்ஹுட் கேன்சர் அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து புற்றுநோய் பற்றி எல்லாருமே அவேர்னஸ் கொண்டு வரணும். அது என்ன, அதை எப்படி டயக்னோஸ் பண்ணணும், என்ன சிம்டம்ஸ் இருக்கலாம், அப்படி புற்றுநோய் இருந்தால் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் இருக்குது இது. குழந்தைகளுக்கு வந்து புற்றுநோய் பற்றி ஏதாவது கேள்வி இருந்தால், ஏதாவது டவுட் இருந்தால் மெசானிக் ஹாஸ்பிட்டல்லே அதோட டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கலாம்.